வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஒரு கதையை தமிழ்ல உங்களுக்காக வாசிக்கிறேன். கதையோட ஆங்கில பெயர் the living and the death. தமிழ்ல இது உயிர் உள்ளதா இறந்ததா அப்படின்னு மொழிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நான் கதையோட சுருக்கத்தை மட்டும் உங்களுக்காக படிக்கிறேன், முழு நீள கதையை சொல்லலை. ஓகே, கதைக்குள்ள போகலாம் வாங்க. tamizhil kadhai ketpom. காதம்பினி அப்படின்னு சொல்ற ஒரு விதவை பெண் ஒரு ஜமீன் வீட்டுல வேலைக்கு இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தைங்க இல்லை, அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. இந்த ஜமீன்தாரும் அவருக்கு ஒரு வகையில தூரத்து சொந்தம். அவங்க ஜமீன்தாரோட மனைவி ரொம்ப நாளா நோய்வாய்ப்பட்டதுனால அவங்களோட குழந்தைய பாத்துக்கிற வேலைக்கு இவங்க இருக்காங்க. குழந்தை மேல ரொம்ப பாசமா பாத்துக்கிறாங்க. குழந்தையும் இவங்க மேல அத்தை அத்தைன்னு உரிமையோட ரொம்ப பாசமா இருக்கான். இப்படி அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா நல்லா போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் காதம்பினி அவங்க இறந்து போயிடுறாங்க. இறந்த உடலுக்கு சடங்கு எதுவுமே செய்யாம அதை போய் எரிச்சிட்டு வந்துருங்கன்னு சொல்லி அந்த ஜமீன்தார் 4 ஊழியர்கிட்ட கட்டளை இடுறாரு. அவங்களும் அந்த இறந்த உடலை எடுத்துட்டு அங்க ஊர்ல இருக்கிற சுடுகாட்டுக்கு கொண்டு வராங்க. அந்த சுடுகாட்டுல ஒரு சின்ன குளமும் ஒரு குடிசை வீடும் அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரமும் இருக்கு. அந்த 4 பேரும் அந்த குடிசைக்குள்ள போய் அந்த பிணத்தை வச்சுட்டு விறகுக்காக காத்திருக்காங்க. ஆனா விறகு வர ரொம்ப நேரமாகுது. அந்த 4 பேர்ல 2 பேர் மட்டும் விறகு வர்றதுக்கு என்ன தாமதம்னு போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. போகும்பொழுது அங்க இருந்த ஒரே ஒரு லேந்தர் லைட்டை எடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. மிச்ச 2 பேரும் வெளிச்சம் எதுவும் இல்லாம இருட்டிலேயே அந்த பணத்துக்கு பக்கத்துல பாதுகாப்பா இருக்காங்க. திடீர்னு அந்த பணத்து மேல இருந்து ஒரு மூச்சு விடுற சத்தம் வந்துச்சு. இவங்க பயந்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த காதம்பினி எந்திரிச்சு உட்கார்றாங்க. அவங்க எந்திரிச்சு உட்கார்ந்தவொடனே அவங்களே தான் இறந்துட்டதுன்னு நினைச்சிட்டு இது என்ன எமலோகமா அப்படின்னு பாக்குறாங்க. காதம்பினி அவங்க அந்த குடிசையை விட்டு வெளியே எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க. அந்த இருட்டுல அவங்களுக்கு எதுவும் தெரியல. திடீர்னு ஒரு மின்னல் அடிக்க அங்கே ஒரு குளமும் அங்கே ஒரு பெரிய ஆலமரமும் மட்டும் அவங்களுக்கு தெரியுது. இந்த சமயத்துல இங்கிருந்து ஓடி போன 2 பேரு எதிர்த்தாப்புல விறகு எடுத்துட்டு வர அவங்க 2 பேரும் சந்திக்கிறாங்க. அவங்க கிட்ட இங்க என்ன நடந்துச்சுங்கிறத சொல்றாங்க. அவங்க இவங்க சொன்னதை நம்பாம இந்த குடிசைக்கு வந்து பாக்குறாங்க. அது மாதிரி குடிசையில பிணம் இல்லை. ஒருவேளை இங்க இருக்கிற பிணத்தை ஓனா ஏதாவது எடுத்துட்டு போயிருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. சுத்தி தேடி பாக்குறாங்க. அதுக்கான எந்த தடயமும் இல்லை. திடீர்னு அங்கே ஒரு சின்ன சின்ன கால் தடங்கள் நடந்து போனது பாக்குறாங்க. ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி பணம் எந்திரிச்சு போயிடுச்சோ அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. ஆனா இந்த உண்மையை போய் ஜமீன்தார் கிட்ட சொன்னா அவர் நம்ப மாட்டாரு. அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பொய் சொல்லலாம்னு முடிவு பண்ணாங்க. அந்த பணத்தை எரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜமீன்தார் கிட்ட பொய் சொல்லிட்டாங்க. காதம்பினிய அவங்க கால் போன போக்குல நடந்துட்டு இருக்காங்க. இன்னும் விடியல. தனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க. தான் அந்த ஜமீன்தார் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பால் ஆத்தி குழந்தைக்கு கொடுத்தேன். திடீர்னு எனக்கு ஒரு மூச்சு முட்டுற மாதிரி ஒரு பிரம்மை வந்துச்சு. சடனா மயக்கமாகி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் இறந்துட்டேனா? இறந்துட்டு இப்ப பணமா தான் நடந்து போயிட்டு இருக்கேனா? இப்ப நான் எங்கே போறது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள். ஒருவேளை நான் இறந்த பிணமா இருந்துச்சுன்னா அங்க வீட்டுக்குள்ள போனா எல்லாரும் என்ன பேய் நினைச்சு பயப்படுவாங்களே, ஸோ அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு போக முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா விடிய ஆரம்பிக்குது. அவங்க அங்க சில மனிதர்களையும் ஆடு மாடுகளையும் பார்க்கறாங்க. அப்போ இது எமலோகம் இல்லை, நான் பூலோகத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இனிமே எங்கே போறதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருக்காங்க. அந்த வழியில வந்தவங்க இவங்களை பிச்சைக்காரங்க நினைச்சிட்டு உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்குறாங்க. அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒருவர் வந்து இவர் பக்கத்துல உங்களை நான் எங்கேயோ கொண்டு போய் விடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வருது. தன்னுடைய பழைய சிநேகிதி ஜோக்மயா இந்த ஊர்ல இருக்கிற பக்கத்து கிராமத்துல இருக்காங்க. அவங்க பேரை சொல்லி நீங்க என்னை அங்கே கொண்டு போய் விடுங்கன்னு சொல்றாங்க. அவரும் அவங்கள கூட்டிட்டு போய் அவங்க நண்பருடைய வீட்டுல விடுறாங்க. இந்த காதம்பினியை பார்த்த அவங்களுடைய சிநேகிதி ஜோக்மயா அவங்கள வரவேற்று அவர் எவ்வளவு நாளைக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவங்க காதம்பினி இங்கே நான் ஒரு வேலைக்காரனா இந்த வீட்டுல தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை வேண்டாம், நீ என்னுடைய சிநேகிதி, அதனால எல்லா உரிமையோட இந்த வீட்டுல இருக்கலாம்னு சொல்றாங்க. கொஞ்ச நாள் அவங்க நல்லா அவங்களோட பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அந்த சமயத்துல அவங்களோட சிநேகிதியோட கணவன் இவர்கிட்ட இவங்க என்னாச்சு கேட்குறாங்க. அவங்க எந்த சரியான பதிலும் கொடுக்கவே இல்லை. சரி, இவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க இருந்த பழைய வீட்டுக்கே வராரு. அங்கே வந்துட்டு கேட்கும்போது அவங்க காதம்பினி இறந்து போயிட்டதாகவும் அந்த உடலை அவங்க எரிச்சிட்டதாகவும் சொல்றாங்க. உடனே அவர் திருப்பி வீட்டுக்கு வந்து ஜோக்மயா கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க இறந்துட்டாங்க, இப்போ அவங்க இறந்தது அவங்கன்னா இது யாரு, ஒருவேளை இவங்க பேயோ அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களுக்குள்ள அந்த பேச்சு குரலை காதம்பினி கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க சிநேகிதி சொல்றாங்க, இவங்க வந்து பேய் இல்லை, இது என்னுடைய சிநேகிதி தான் அப்படின்னு. ஆனா அவர் கணவர் சொல்றாரு, ஊர்ல எல்லாருமே அவங்க இறந்துட்டாங்க, அவங்க உடலை எரிச்சிட்டு தான் சொல்றாங்க. ஸோ இதை கேட்ட உடனே இனிமே நாம இங்க இருந்தா இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும், நம்ம பழையபடி நம்ம ஜமீன்தார் வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி ஜமீன்தார் வீட்டுக்கு வராங்க. ஜமீன்தார் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க பார்த்த எல்லா பெண்களும் அங்கே வேலை செய்யறவங்களும் மயக்கமாகி விடுறாங்க. மற்றவங்க எல்லாரும் பயந்து உள்ள பொடி ஒளிஞ்சிடுறாரு. ஜமீன்தார் மட்டும், நான் உனக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை சரியா செய்யல, அதனாலதான் நீ பேயா வந்துட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு எல்லாத்தையும் முறையா செஞ்சிடுறேன், தயவு செய்து இங்க இருந்து போயிடுன்னு சொல்றாரு. ஆனா அந்த காதம்பினியை பார்த்து அந்த சின்ன குழந்தை மட்டும் அத்தைன்னு ஒல்லி ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிறான். அவன் ரொம்ப சந்தோஷமா ஆயிடுறான். மற்றவங்க எல்லாம் பயந்து பயந்து போடுறாங்க. அவரோட ஜமீன்தாரும் அவருடைய மனைவியும் என் குழந்தைய விட்டுடு, இங்கிருந்து நீ போயிடு, உனக்கு என்ன வேணுமோ நான் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க, நான் இறக்கல, நான் உயிரோட தான் இருக்கேன், நான் பேய் இல்லை அப்படின்னு. அதை யாருமே நம்புறதுக்கு தயாரா இல்லை. அவங்களும் கத்தி கத்தி பாக்குறாங்க, நான் பேய் இல்லை பேய் இல்லைன்னு. யாருமே கேட்கவே இல்லை. திடீர்னு அவங்க அங்கிருந்து ஓடி போய் அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு கிணத்துல குதிச்சிடுறாங்க. அப்பவும் வந்து சத்தம் போடுறாங்க, நான் பேய் இல்லை பேய் இல்லைன்னு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அந்த கிணத்துக்குள்ளேயே இறந்துடுறாங்க. இதோட அந்த கதையை வந்து முடிச்சிடுறாங்க.